Hello மக்கள்ஸ், வணக்கம் and welcome to First Frame. Monday அப்படின்னு வந்துட்டாலே வீக்கெண்ட் வந்திருக்கக்கூடிய நியூஸ் மட்டும் இல்லாம மண்டே டாப் ஹாட் நியூஸா வந்திருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை உங்களுக்காகவே நான் கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா நாம இப்ப ஷோக்குள்ள போகணும், வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கௌதம் வாசுதேவ் மேனனுடைய இயக்கத்துல விக்ரமோடைய நடிப்புல துருவ நட்சத்திரம் அப்படின்ற திரைப்படமானது உருவாகி இருக்கு. படம் ரொம்ப நாளா ரிலீஸ் ஆக போகுது, ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி டேட்டை வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு வழியா படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா படத்துடைய ப்ரமோஷன் அப்படின்றது ரொம்பவே முக்கியம் இல்லையா? அதனாலேயே இப்ப படத்துடைய ப்ரமோஷன்ல ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. ஜூன் 17ஆம் தேதி இந்த துருவ நட்சத்திரம் திரைப்படத்தோடைய டீசரை லான்ச் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா மட்டும் இல்லாம அடுத்த நாளே ஜூன் 18ஆம் தேதி ஹாரிஸ் ஜெயராஜோடைய மியூசிக் கான்சர்ட் ஒன்று மலேசியால இருக்கு. நம்ம ஏன் துருவ நட்சத்திரம் படத்துல இருந்து ஒரு 2 பாடல் அங்கேயே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாம். ஒரு திரைப்படத்தோடைய ஆடியோ லான்ச் எந்த அளவுக்கு கிராண்டா இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த ட்ராக் ரிலீஸ் பண்ணக்கூடியது கிராண்டா இருக்கும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்துல தளபதி விஜயோடைய நடிப்புல உருவாகி இருக்கிறதா லியோ திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் இதுல ஒரு சிங்கம் கிடையாது, 2 சிங்கம் அப்படின்ற அளவுல இன்னொரு சிங்கமும் படத்துல நடிக்க போகுதுன்ற மாதிரி அப்டேட்டை கொடுத்திருந்தாங்க. அதனாலேயே அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. படத்துடைய பாடல்கள் எப்படி வரப்போகுது அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி இருக்கிற நிலையிலேயே தான் வெங்கட் பிரபுவோடைய இயக்கத்துல அடுத்த படம் விஜய் கை கோர்க்க போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் வந்திருந்துச்சு. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான கலவை திரைப்படமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. காமெடியா இருக்கட்டும், த்ரில்லரா இருக்கட்டும், ஆக்ஷனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமுமே கலந்து பழைய விஜயை நம்ம திரும்ப பார்க்கலாம்ன்ற அளவுல சூப்பர் டூப்பர் ஹிட்டான திரைப்படமா இருக்கும்ன்ற மாதிரி முன்னாடியே நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாலும் இந்த திரைப்படத்துல விஜய் கை கோர்ப்பாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு. காரணம் என்னன்னா இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரதுனால மேபி ஒரு பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால விஜய் அவர்கள் சொன்னாங்களா, இல்ல நிறைய படங்கள் நம்ம நடிச்சுக்கிட்டே இருக்கோம் அதனால ஒரு சின்ன பிரேக் இப்ப தேவைப்படுது, அதனால 1 இயருக்கு எந்த படத்துலையும் நடிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்கிறதா விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அவங்களுடைய உற்றாளர்கள் உறவினர்கள்லாம் சொல்லியிருக்கிற மாதிரி தகவல்கள் வெளியா இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் இவர் எதனால ஓய்வு இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் ரசிகர்களுக்கே ஒரு குழப்பமா தான் அமைஞ்சிருக்கு. சாஜி சலீமோடைய இயக்கத்துல விதார்த், விபின், ஸ்வேதா டோரத்தியோடைய நடிப்புல இப்ப லாந்தர் அப்படின்ற திரைப்படம் உருவாக்கிட்டு இருக்கு. செல்லா ஐயாவு அப்படின்ற இயக்குனரை பத்தி நமக்கு தெரியும். ராட்சசனா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் கட்டா குஸ்தி அப்படின்ற திரைப்படத்துல ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த இயக்குனரா பார்க்கப்படுறாரு. இவருடைய இணை இயக்குனரான சாஜி சலீமும் பாத்தீங்கன்னா விடியும் வரை காத்திரு அப்படின்ற திரைப்படத்தை ஆல்ரெடி இயக்கியிருந்தாங்க. இப்போ அடுத்தபடியா இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக காத்திருக்கிற நிலையில லாந்தர் அப்படின்ற திரைப்படத்தையும் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறதா தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்துல ஒரு சூப்பரான த்ரில்லர் படமா இருக்கும், விதார்த்துக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவா இருக்கட்டும் இல்ல அதர் லாங்குவேஜா இருக்கட்டும் எல்லாருமே பயோகிராஃபி, பயோபிக் திரைப்படங்களை ரசிச்சு பார்த்து தான் வந்துகிட்டு இருக்காங்க. ரசிகர்களுக்காகவே இயக்குநர்களும் அந்த மாதிரியான திரைப்படங்களை எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டி வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில ஆந்திராவுடைய முன்னாள் முதல்வரான OS Rajasekara Reddy அவர்களுடைய வாழ்க்கையை தழுவி ஒரு திரைப்படமா எடுக்கிறாங்களாம். அதனாலேயே இந்த திரைப்படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய மகனான ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய கதாபாத்திரத்துல ஜீவா நடிக்க போறதாகவும் தகவல் வெளியா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகும்ன்ற மாதிரி படக்குழுவினர்கள் சொல்லியிருக்காங்க.
நடிகர் சியான் விக்ரம் அப்படின்னு சொல்லும் போது தமிழ் சினிமால வித்தியாசமான கதாபாத்திரத்துல நடிக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய உடலையே வருத்திக்கிட்டு நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு சொல்ற வரிசையில பாரஞ்சித்துடைய இயக்கத்துல விக்ரமுடைய நடிப்புல தங்கலான் அப்படின்ற திரைப்படமானது உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போதுதான் ஒரு மிகப்பெரிய விபத்துல சிக்கினாரு அப்படின்றது தெரியும் விக்ரம். அதற்கப்புறமா இவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்ட காரணத்தினால இவர் கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ முழுமையா அவர் ரெக்கவர் ஆயிட்ட காரணத்தினால மறுபடியும் தங்கலான் திரைப்படத்துடைய ஷூட்டிங்க்கு இவர் போயிருக்கிறதாவும் ஷூட்டிங் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான தகவலும் படக்குழுவினர்களிடமிருந்து வெளிவந்திருக்கு. தமிழ் சினிமால டாப் மோஸ்ட் நடிகைகள் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ஒரு காலத்துல குஷ்புவும் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ குஷ்புவோடைய நடிப்பு அப்படின்றது கொஞ்சம் கிராஜுவலா கம்மி ஆயிட்டு ப்ரொடக்ஷன் சைட்ல ரொம்ப ஆர்வம் காட்டி வந்துட்டு இருந்தாலும் குஷ்புவும் நல்ல வாய்ப்பு வந்தால் நான் நடிப்பேன்பா அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உடல் எடையை குறைச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் இப்போ அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, நான் நம்ம பீக்ல இருந்த சினிமா வேறு, இப்ப இருக்கக்கூடிய சினிமா வேறு. அதனால இப்போ நிறைய விமன் சென்ட்ரிக் கதாபாத்திரங்களை நிறைய நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. நிறைய ஹீரோயின்ஸ் கதைக்களவுமே அப்படிதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை எங்க டீம் அதே மாதிரி கதை வந்து நான் அந்த கதாபாத்திரத்தை ரசிச்சேன் அப்படின்னா கண்டிப்பா திரும்ப தமிழ் சினிமால ஒரு கம்பேக் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை இப்போ நடிகை குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்கிறதா இணையத்துல நெட்டிசன்கள் வைரலாக்கி வந்துகிட்டு இருக்காங்க. கமர்ஷியல் இயக்குனர் சிவாவுடைய இயக்கத்துல சூர்யா, திஷா பட்டானி, மிர்னாலினி மற்றும் பலருடைய நடிப்புல ஒரு சரித்திர படமா உருவாகிற திரைப்படம் தான் கங்குவா. இந்த திரைப்படத்தை பத்தின அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப மெனக்கெடலுடன் சூர்யா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் இல்லாம கமர்ஷியல் டைரக்டரா மட்டுமே நம்ம சிவாவை பார்த்திருப்போம். பட் ஆனா இந்த திரைப்படம் மூலியமா ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கையாண்டிருக்காரு அப்படின்ற விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட்டா வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஆனது மழை வெயில் எல்லாம் பார்க்காம ரவும் பகலும் பாத்தீங்கன்னா கொடைக்கானல் இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் நடந்து வந்துட்டு இருக்காம். அந்த இடத்துல போர்க்காட்சிகள் எல்லாமே படமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய ஜூன் 20ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய EVP film சிட்டியில ஒரு பெரிய செட் அமைச்சிருக்காங்க. அண்ட் அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த பீரியாட்டிக் ஏற்பட்ட மாதிரி எல்லா விஷயங்களுமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறதாவும் அதனால அந்த இடத்துல பீரியாட்டிக் சீன்ஸ் எல்லாமே எடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம திரும்ப கொடைக்கானலுக்கே மறுபடியும் போய் அங்க இன்னுமே ஒரு சில காட்சிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் படமாக்கணும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. இதுல சூர்யா நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னன்னா அடுத்தடுத்த படங்களை அவர் கமிட் பண்ணி வச்சிருக்கிற காரணத்தினால ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் உடல் எடையும் சரி இல்ல உடலையும் வருத்திக்கிட்டு நடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாலும் சூர்யா அதுல ரொம்ப ஜாலியா தான் இருக்காங்க. இந்த திரைப்படம் கங்குவா திரைப்படத்துக்கு அப்புறமா வாடிவாசல் அப்படின்ற திரைப்படத்துல கமிட் ஆயிருக்காரு வெற்றிமாறனுடைய இயக்கத்துல. இதற்காக ஒரு காளையை வாங்கி வீட்டுல பிராக்டிஸ்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இந்த திரைப்படம் இப்போ நடக்குமா இல்லையா, இல்ல கொஞ்சம் தள்ளி வைப்பாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் தான் வந்திருக்கு. காரணம் என்னன்னா வெற்றிமாறனுடைய இயக்கத்துல ஆல்ரெடி சூர்யாவுடைய நடிப்புல விஜய் சேதுபதியும் சேர்ந்து நடிச்ச விடுதலை அப்படின்ற படம் வந்துருந்துச்சு இல்லையா? இதோடைய இரண்டாம் பாகம் ரொம்ப சுவாரஸ்யமா இப்போ உருவாகிட்டு இருக்கு. அதனாலேயே இந்த திரைப்படத்தோடைய ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் ரொம்ப பிஸியா போய்கிட்டு இருக்கிறதுனால ஒரு 5 months gap கேட்டிருக்காங்க வெற்றிமாறன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 5 மாசம் இடைவேளை அப்படின்றது சூர்யாவுக்கு ரொம்ப பெருசா இருக்கிற நேரத்துல நம்ம ஏன் இடையில ஒரு கமர்ஷியல் படம் பண்ணக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ண சூர்யா சரி ஓகே வேற ஒரு இயக்குனர் நல்ல கதையை கொண்டு வரட்டும், கண்டிப்பா ஒரு கமர்ஷியல் படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். இதனால வெற்றிமாறனுடைய நிலைமை தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா அடுத்தபடியா சூர்யா வச்சு இயக்கலாம்னு சொல்லி இந்த வாடிவாசல் படம் கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போய்கிட்டே இருக்கு. படத்துடைய ஷூட்டிங் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் எழும்பியிருக்கு.
வெற்றிமாறனை ஏன் பாவோன்னு சொன்னோம்னா, இவரோட இயக்கத்துல விடுதலை பார்ட் 2 அப்படின்ற திரைப்படம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா படத்தோடைய ரிலீஸ் டேட்டை முன்னாடி அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே இந்த படத்தை பத்தின பல விஷயங்களை அப்டேட்டா கொடுத்திருந்தாங்க. முதல் பாகம் எடுக்கும் போதே இரண்டாவது பாகத்துக்கான ஷூட்டிங்கும் நாங்க எடுத்துட்டோம், இப்போ சில பேட்ச் ஒர்க்ஸ் மட்டும் தான் இருக்கு, அது இல்லாம ஒரு 10 நாள் ஷூட்டிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பீட்டர் ஹெயின் மாஸ்டரை வச்சு நிறைய விஷயங்கள் நாங்க ஸ்டண்ட் இதுல ஒர்க் அவுட் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா படத்தோடைய ஷூட்டிங் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. படத்துல பல காட்சிகள் மாத்திரதாவும் சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஆல்ரெடி முதல் பாகம் ரிலீஸ் ஆகும்போது விமர்சன ரீதியா பல விஷயங்கள் அண்ட் இறுதி கட்டத்தோடைய வரும்போது கிளைமேக்ஸ் காட்சிகள் இதெல்லாம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே பார்த்த வெற்றிமாறன் நம்ம ஏன் இந்த படத்துல என்னென்ன சில மாற்றங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக முடிவெடுத்திருக்காராம். இதனால ப்ரொடியூசர் கிட்ட பேசி கிட்டத்தட்ட 40 நாளுக்கு மேலேயே ஷூட்டிங் டேட் தான் வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறமா 40 நாள் திரும்ப ரீஷூட் பண்ண போறாங்க படத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வெற்றிமாறனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இந்த திரைப்படத்துல இன்னும் எக்கச்சக்கமான கதாபாத்திரங்களை ஆட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். அதனால புது நடிகர்கள் இதுல நடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல நடிச்ச பவானி ஸ்ரீயா இருக்கட்டும், விஜய் சேதுபதிக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டி ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால அந்த கேரக்டர்ஸை எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்சம் பவுண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான பிளான்லயும் வெற்றிமாறன் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தை பத்தின அப்டேட்ஸும் அடுத்தடுத்தபடியா வந்துகிட்டே தான் இருக்கு. லால் சலாம் திரைப்படத்துல ஒரு பக்கம் நடிச்சு வந்துட்டு இருந்தாலும் ஜெயிலர் திரைப்படத்திலையும் கான்சென்ட்ரேட் பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு படமா ரிலீஸ் ஆக போகிற இந்த நிலையில அடுத்ததா ஜெய்பீம் திரைப்பட புகழான அந்த திரைப்படத்துடைய இயக்குனரான டிஜே ஞானவேலுடைய இயக்கத்துல அடுத்த படம் நடிக்க போறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த திரைப்படமும் ஒரு வித்தியாசமான கதைக்களமா இருக்கிறது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நம்ம மாறுபட்ட ஒரு கதாபாத்திரத்துல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அஷூரன்ஸ் முன்னாடியே கொடுத்திருந்தாலும் இப்ப அதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான ஒரு காசிப்பும் வந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த திரைப்படத்துல ஒரு சூப்பரான காம்போ ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1991ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஹம் அப்படின்ற ஹிந்தி திரைப்படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்துல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அமிதாப் பச்சன் அவர்களும் இணைந்து நடித்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 32 வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் இணைய போறாங்க அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ், நீங்க கெஸ் பண்றது கரெக்ட் தான். இப்போ அடுத்தபடியா தலைவர் 170 அப்படின்ற திரைப்படத்துல ஞானவேல் அவர்களுடைய இயக்கத்துல ரஜினி அவர்கள் மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல அமிதாப் பச்சன் அவர்களும் இணைய போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா இந்த திரைப்படம் பாலிவுட் சினிமா மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே தமிழ் சினிமாவை திரும்ப பார்க்க வைக்கக்கூடிய திரைப்படமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துடைய தகவலானது கண்டிப்பா உண்மையா இருக்கணும்ன்ற மாதிரி ரசிகர்களும் எதிர்பார்த்து வந்துகிட்டு இருக்காங்க. ஓகே மக்கள்ஸ், நான் டாடா பாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாளைக்கு இதே மாதிரி 7 o'clock ரெடியா இருங்க. ஃபர்ஸ்ட் பிரேம்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.